மோகன்தாஸ், தருமபுரியிலிருந்து. எனக்கு வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து கொஞ்சம் ஸ்கின் டிசீஸ் வந்தது மேம். கையில ரொம்ப கருப்பா ஒரு மாதிரி ஸ்கின் அலர்ஜி ஆயிடுச்சு. அதுக்காக கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். அது சரியாகல. கை ஃபுல்லாக கருப்பாயிடுச்சு. யாருன்னா நான் வந்து கை கொடுத்து பேசணும்னா கூட கொஞ்சம் வெக்கப்படுவாங்க. அந்த மாதிரி கை வந்து ரொம்ப அசிங்கமா இருந்தது. அதுக்காக ரெண்டு வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுத்து அது எனக்கு சரியாகல. மாதம் நான் மெடிசன் எடுத்துக்கிட்டாங்க. அந்த ஸ்கின் அலர்ஜி ஓரளவுக்கு குறைஞ்சிருச்சு. ஆனால் எனக்கு என்ன அடுத்த பிரச்சனை வந்துருச்சுன்னா எரெக்ஷன் ப்ராப்ளம் வந்துருச்சு. ஆனால் எனக்கு எதனால தான் அது வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. ஸ்கின் ஓகே ஓகே ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் சந்தோஷமா இருந்தேன். அப்புறம் இந்த எரெக்ஷன்ல ப்ராப்ளம் வரும்போது அதுக்காக தருமபுரியில் டாக்டர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனேன். அவங்க வந்து எதனா மா மாத்திரை எதனா சாப்பிட்றீங்களான்னு கேட்டாங்க. அப்போ நான் இந்த மாதிரி சொன்னேன், ஸ்கின் அலர்ஜி இருந்தது இங்கே சாப்பிட்டேன்னு சொல்லும்போது அவங்க வந்து உங்களுக்கு ஓவர் ஸ்டீராய்டு கொடுத்துட்டாங்க, அதனால ஸ்கின் டிசீஸ் சரியாயிடுச்சு, அந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எரெக்ஷனுக்காக ஒரு ஆறு மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். அந்த மாத்திரை ஒன்று கொடுத்தாங்க, இன்ஜெக்ஷன் ஒன்று போடுவாங்க. இது அடிக்கடி இந்த மாத்திரை நீங்கள் எடுத்துக்கூடாது, தேவைப்படும் போது எடுத்துக்கங்க, அடிக்கடி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகிடும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி அந்த மாத்திரையை கொடுத்தாங்க. அதனால அந்த மாத்திரையை எடுத்துக்கல, வேணாம் பரவாயில்ல எப்படியே இருந்துட்டு போது நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கடந்த ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் கோயம்புத்தூர் போகும்போது அந்த ஃப்ரெண்டு வந்து இந்த எலிக்சர் மிக்ஸை ஒரு ஏழு மணிக்கு செல்லில் அலாரம் வச்சு அவர் எடுத்துக்கிட்டார் ஏழு மணிக்கு. அப்போ நான் அவர்கிட்ட கேட்கும்போது இது சாப்பிட்டா உடம்பு நல்லா நல்லா இருக்கு, ஆண்மைக்கும் நல்லா இருக்குன்னு அவர் சொன்னார். அப்படியா எனக்கும் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி வாங்கி அன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாளே பார்த்த உடனே வாங்கி நான் சாப்பிட்டேன். அடுத்த நாள் நல்ல ரிசல்ட். ஒரு த்ரீ டேஸ்க்கு பின்னாடி இப்போ கண்டினியூ சாப்பிட்ருக்கேன். உண்மையில சொல்ல போனோம்னா நான் வந்து ஒரு முப்பது வயசுல எப்படி இருந்தேனோ அந்த மாதிரி ரொம்ப ஆரோக்கியமாகவும் அந்த எரெக்ஷன் விஷயத்துலையும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு, ரிசல்ட் இருக்கு. அதே போல் என் கையை நான் ரிப்போர்ட்டராக இருக்கேன். என் கை பார்த்தீங்கன்னா ஏதாவது ப்ரோக்ராம் போய் ஃபோட்டோஸ் எடுக்கும் போதெல்லாம் கையில் அப்படியே ஷேக் ஆகும். வயசாயிட்டா எப்படி ஆகுமோ அந்த மாதிரி ஆகும். இது கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஆறு ஏழு வருஷமா இருக்கு. நான் இதுக்காக நான் தனியாக ட்ரீட்மெண்ட் எதுவும் எடுத்துக்கல. இப்போ எலிக்சர் மிக்ஸ் சாப்பிட்டதுக்கு பின்னாடி இப்போ தான் நான் போன வாரம் கவனிச்சேன், என் கை வந்து நல்லா ஸ்டெடியாக இருக்கு, கையெல்லாம் ஷேக் ஆகல, ஸ்டெடியாக இருக்கு. இந்த ஃப்ரெண்டு ஒருத்தர் என்கிட்ட நோட்டீஸ் பண்ணி என்கிட்ட சொன்னார், உன் கை முதல்ல நல்லா ஷேக் ஆகிற மாதிரி இருந்து இப்போ நல்லா இருக்கு பாருங்க அப்படின்னாரு. ஆனால் அவருக்கு நான் எலிக்சர் மிக்ஸ் சாப்பிட்றன்ற மேட்டர் அவருக்கு தெரியாது. அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நானே கவனிச்சேன் என் கை ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ரொம்ப நன்றி, எலிக்சர் மிக்ஸுக்கு ரொம்ப நன்றி.